Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ் பார்க்கலாம். இது வந்து டெய்லி வேர்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆஃபீஸ் வேர்க்காக இருக்கட்டும், டெய்லி ஒர்க்குக்கு போகிறவங்க, இல்லை வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் டெய்லி வியர்க்கு இந்த மாதிரி அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் வாங்கி டெய்லி வியர்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில், கம்மியான ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே நீட்டான சூப்பரான குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா பால் செயின் தான். பால் செயின்லேயே இந்த மாதிரி பிளைன் லுக்கில் வரக்கூடிய பேட்டர்ன், டிவி செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கொடி பேட்டர்னில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். Each price two fifty. Twenty four inches length வந்துடும். ஹூக்கோட வந்துடும். நீங்கள் டாலர் தாலி எது வேணாலும் அட்டாச் பண்ணி பேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பால் சைஸ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக வரும். ரொம்ப சின்னதாக வர்றது லைட்டாக பாருங்கள். இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் வரும், இது கொஞ்சம் பிக் சைஸில் வரும். லைட்டாக ஒரு நூல் அளவு சின்ன சைஸ் வரும். இந்த சைஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே சேம் ப்ரைஸ் தான், two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு பீகாக் மாடல். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும் பாருங்கள். குட்டியாக நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். அந்த முகப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி சைஸ். இதுதான் இதோட சைஸே இவ்வளோதான். எக்ஸ்ட்ரா பால்ஸு எதுவுமே கிடையாது. ரொம்ப நீட்டாக இருக்கும் வியர் பண்ண. பூ கூட வந்துடும். இதில் வந்து white and ruby and multi colour ரெண்டு கலருமே அவைலபிள் இருக்குது. Three fifty plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா சேம் அதுலேயே ஒரு டக் மாடல் பீகாக் பேட்டர்ன் பார்த்தோம். அதுலேயே சூப்பரான ஒரு வாத்து மாடல். இதுலேயுமே எல்லா கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. Full white, white and ruby and multi colour. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுவுமே முகப்பு பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி சைஸில் ரொம்ப நீட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா பால்ஸ்லாம் எதுவுமே வராமல் நீட்டாக இருக்கும். Twenty four inches length, three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பால் செயின் தான். பால் செயினில் வந்து ஸ்டோன் வச்சு வரக்கூடிய மாடல். ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் குட்டி மீடியம் சைஸில் ஒரு சூப்பரான மூணு கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. Three balls chain, multi colour and white, white and ruby மூணு கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. Three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பீகாக் பேட்டர்னா பீகாக்கில் white and ruby and white and green ரெண்டு மாடல் அவைலபிள் இருக்குது. Three fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஏடி ஸ்டோன் முகப்பு தான். ஃப்ளவர் டைப்பில் ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் இது எல்லாமே. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Three fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஸ்பைரல் டைப்பில் வரக்கூடிய ஒரு முகப்பு செயின் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். ரொம்ப அழகான மாடல். கீழே வந்து இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் பால் அட்டாச் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ரொம்பவே நீட்டான ஒரு collection. Just three double nine plus shipping.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பால் வரக்கூடிய முகப்பு செயின் தான். பால் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக வந்துடும். பெரிய சைஸில் சிங்கிள் பால் மட்டும் வந்துடும். இதோட ப்ரைஸும் three fifty plus shipping. Next model heartin model தான். ஹார்டின்லேயே மூணு கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. White and ruby, full white and multi colour, மூணு கலரும் அவைலபிள் இருக்குது. இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிற மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு முகப்பு டிசைன். வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். கொஞ்சம் லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். Thirty inches length with box செயினோடய வந்துடும். ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான், முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே பேட்டர்ன்லேயே இன்னொரு டிசைன் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் முகப்புமே நல்ல பார்வையாக இருக்கும், செயின்மே லாங்காக இருக்கும். பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸாக கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thirty inches length, three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் பால்ஸ் தான். ரொம்ப அழகான நல்ல பெரிய பெரிய பால்ஸாக வந்துடும். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். அதில் பிளைன் கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கொடி மாடலில் ரொம்பவே அழகான ஒரு டிசைன். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்னால லாங்காக வந்துடும். Four fifty plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக காமிச்ச இந்த மூணு டிசைன் மட்டும் தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். மற்ற எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணிவிட்டு இன்ச்சஸும் மென்ஷன் பண்ணி அனுப்பிடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.